வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசானவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து என்னையும் ஓர் சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிக சிறப்பான முறையில் வழங்குவாராக. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை பொருள் தம்பதிகள் நட்பு. பொருளாதாரம், ஆண் பெண், உடலுறவு இன்பம் என்ற ரெண்டு வகைக்குள்ள மனிதனோட வாழ்க்கை தேவைகள் எல்லாமே அடங்கிவிடும். சமுதாய அமைப்பில் நிலவி வருகின்ற பலவித சூழ்நிலைகளாலும் ஏற்படுகின்ற வாழ்க்கை தொல்லைகளை சமாளித்து வெற்றி பெறுவதில் தம்பதிகளுடைய நட்பு மிகவும் சக்தி வாய்ந்தது, அவசியமானதும் ஆகும், பொறுப்பு வாய்ந்ததும் ஆகும். தம்பதிகளின் மனம் ஒத்த நட்பின் மூலம் கிடைக்கின்ற பலதரப்பட்ட வாழ்க்கை வசதிகளையும் இன்பங்களையும் வேறு எவ்வழியிலையும் பெற்றிட முடியாதுங்க. வாழ்க்கை செல்வங்களுள் மிகச் சிறப்பான ஒன்று தம்பதிகள் நட்புன்னு சொல்லலாம். அறியாமை, அலட்சியம், முரட்டுத்தனம், வரட்டு கௌரவம் இவற்றால் இத்தகைய ஒரு சிறந்த ஒரு நட்பை ஒரு ஆணோ பெண்ணோ குலைச்சி கொள்கிறாங்க. இந்த நட்பில் களங்கத்தை ஏற்படுத்தி கொள்கிறாங்க. அவங்களுடைய அறிவின் நிலையையோ திறமையையோ பற்றி என்னன்னு சொல்கிறது? பிறந்து விட்டதுனால வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் உள்ள நாம் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஆழ்ந்து சிந்திக்கணும். தம்பதிகள் நட்பில் ஒரு உள்ள களங்கத்தை போக்கி அதை உறுதியாக்கி கொள்றதுக்கு பெரிய முயற்சி செய்யணும்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. தம்பதிகளோட நட்பை மிக சிறப்பாக வலுப்படுத்தி கொள்றதுக்கு அருள் தந்தை எட்டு விதமான வழிகளை சொல்கிறாங்க. முதலாவதாக, மற்றவர் மனதை புரிந்து கொண்டு செயலாற்றணுமா. தவறான போக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடும் அளவோடும் கண்டித்து திருத்தி கொள்ளணும். கோபம் என்ற விஷம் ஏறாமல் ஒவ்வொருவரும் தங்களை பாதுகாத்து கொள்ளணும். நேர்மையான வழியில் முயற்சித்து பொருட்களை ஈட்டணும். சிக்கனமாகவும் பிறர் பழிக்கஞ்சியும் செலவு செஞ்சு வர்றது அதை தவிர்க்கணும். உயிரை விட உயர்வாக கற்பொழுக்கத்தை பாதுகாத்து கொள்ளணும். பெற்றோர்களையும் குழந்தைகளையும் பராமரிப்பதிலும் விருந்து உபசரிக்கிறதுலையும் சமமான பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளணும். இறுதியாக எட்டாவது வழி என்னன்னா, சமுதாயம், சந்தர்ப்பம், அஜாக்கிரதை ஆகிய மூவகையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை காரணங்களை உணர்ந்து சகிச்சு கொள்ளணும். அப்போது இந்த வழிகளையெல்லாம் சிறப்பாக பின்பற்றி வாழும்போது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப நுட்பத்தோடு பின்பற்ற பழகி கொண்டா இவைகளெல்லாம் தம்பதிகள் நட்பை பாதுகாக்கும் ஒரு சிறந்த பலம் வாய்ந்த கோட்டையாகிடும்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டே எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தில் எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய் பெற்றே ஆராய்ந்து எதிர்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள வழியே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும். இந்த கவியில் தம்பதிகள் எப்படி சிறப்பாக செயல்படணும்னு அருள் தந்தை சொல்கிறாங்க. கணவன் மனைவி உறவின் சிறப்பை ரொம்ப சிறப்பாக சுவாமிஜி ஒரு அனுபவ கதை மூலமாகவே, உண்மை கதை மூலமாகவே சொல்கிறாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுக்கு இணையாக வேறு எந்த உறவையுமே சொல்ல முடியாது. அமெரிக்கா நாட்டில் ஒரு அன்பர் வீட்டில் சுவாமிஜி பதினஞ்சு நாட்கள் தங்கி இருந்தாங்களாம். அந்த அன்பர் பரீட்சையில் தேறிய சான்றிதழ் அன்னைக்கு வந்ததாம். அப்போது அந்த குடும்ப தலைவர் வெளியில் போயிருந்தாராம். அதை பார்த்து அவரோட மனைவி மகிழ்ச்சி பெருக்கில் அப்படியே அதை எடுத்து கொண்டு வந்து சுவாமிஜியோட காலடியில் வச்சு வணங்கி ஆனந்த கண்ணீர் விட்டாங்களாம். கொஞ்சம் நேரமானதும் அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டாராம். அப்போ அவங்க ஒய்ஃபு அவர்கிட்ட ஓடி ஓடி வந்து, பரீட்சையில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்களாம். அந்த குடும்பத் தலைவர் உடனே நேரடியாக சாமிஜியை வந்து காலடியில் வந்து வணங்கினாராம். சாமிஜியும் வாழ்த்து சொல்லி அவரோட மகிழ்ச்சியை தெரிவித்தாராம். அந்த குடும்பத் தலைவரோட எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல விளக்கம் எப்படி கொடுக்க வேண்டுமோ அப்படி சுவாமிஜி அன்றைக்கு கொடுத்தாங்களாம். அந்த குடும்பத் தலைவர் சொன்னாராம், சுவாமிஜி நான் எங்கேயோ படிச்சிருக்கிறேன், ஒரு மனுஷனுக்கு பெருமை வரும்போது அதில் சிறிதும் பொறாமைப்படாமல் மகிழ்ச்சி அடைகிறவங்க ரெண்டே பேர் தானாமே. ஒருத்தர் வாழ்க்கை துணைவர், மற்றொருவர் குரு. அதை இன்னைக்கு நான் பிரத்யட்சமாக பார்க்குறேன் சுவாமிஜின்னு சொன்னாராம். அண்ணனோ தம்பியோ இருந்தாலும் கூட தனக்கு இந்த அளவுக்கு புகழ் வரலையே அப்படின்னு நினைப்பாங்க. அன்னையோ தந்தையோ இருந்தாலும் கூட இன்னும் மூணு பிள்ளைங்க நமக்கு இருக்கிறாங்க, அவங்களும் அறிவுத்திறன் கொண்டவர்களாக இல்லையே, அவங்கள ஒருத்தனுக்கு இப்படி ஒரு நன்மை வந்திருக்க கூடாதா, இவன் தான் ஏற்கனவே நல்ல பதவியில் இருக்கிறானே அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படின்னு அந்த குடும்பத் தலைவர் மகரிஷி கிட்ட சொன்னாராம். ஆனால் மனைவியும் குருவும் அப்படி இல்லை, உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறத நான் படிச்சிருக்கிறேன், அதை இன்னைக்கு கண்கூடாக பார்க்குறேன் சுவாமிஜின்னு சொன்னாராம். அந்த அளவில் உடல் ஒன்றி உள்ளம் ஒன்றி உயிர் ஒன்றுபடும் உறவு கணவன் மனைவி உறவு தாங்க. இந்த இருவர் உள்ளத்திலும் பிணைக்கே இல்லாமல் பார்த்து கொள்வதற்கு சுவாமிஜி கூறிய அந்த எட்டு வழிகளையும் பின்பற்றி வாழ்ந்தால் தம்பதிகள் மிகச் சிறப்பாக வாழ்வார்கள். அவர்களை பார்த்து குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளும் மிக சிறப்பாக ஆரோக்கியமாக நல்ல அறிவுத்திறன் கொண்டவர்களாக சமுதாயத்தில் நல்ல பயன் விளைவிக்கக்கூடியவர்களாக குழந்தைகளும் வளருவார்கள். வாழ்க வளமுடன்.